Hi friends, welcome to SARIDHA'S VLOG. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி தமிழும் சரஸ்வதியில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து அர்ஜுனோட அம்மாவும் அக்காவும் பேசிக்கிறாங்க. நம்ம இவங்க ரெண்டு பேரும் இந்த அர்ஜுன் தானே அவனாவே ஒளிஞ்சிக்கிட்டு இருக்கான், இவர் தேட போனவர் எங்கடி போயிருப்பார் அப்படின்னு சொல்லி பேசிக்கிட்டு இருக்காங்க. இது என்னன்னே தெரியலையே, இந்த ஆள் வந்து போய் பார்க்கறதுக்கு தம்பிக்கு சாப்பாடு வாங்கி கொடுக்க தான் போனார், எங்கே போனாருன்னே தெரியலையே, ஃபோனையும் சுவிட்ச் ஆஃப் பண்ணி வச்சுருக்காரு அப்படின்னு சொல்லி பேசிக்கிட்டே இருக்கும்போது ராகினி வராங்க. ராகினியை வந்தோடனே அப்படியே அர்ஜுனோட அக்கா வந்து நடித்து நாடகம் ஆடுறாங்க. இது மாதிரி வந்துட்டு என் புருஷனையும் காணும், தம்பியும் காணும், உயிரோடு இருக்காங்களா செத்துட்டாங்களான்னு கூட தெரில, வீட்டில் உள்ளவங்க ஒவ்வொருத்தவங்களும் அப்படி காணா போயிட்டுருக்காங்க, நீ என்னன்னா உன் அண்ணன் மேலே கம்ப்ளைண்ட்டே எழுதி கொடுக்க மாட்டுற, நீ சொல்கிறியா போலீஸுக்கு, இல்லை நாங்கள் சொல்லட்டுமா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே ராகினி வந்து இப்போ தான் எனக்குமே டவுட் வருது, அண்ணன் மேலே தான் எனக்கு டவுட் வருது, நான் உடனே வந்துட்டு நான் இப்போ இன்ஸ்பெக்டர்கிட்ட ஃபோன் பண்ணி பேசுகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு உடனே கால் பண்ணி அவங்க பேசுகிறாங்க. அதுக்கப்புறம் என்னன்னாக்கா இந்த பக்கம் என்னென்னா நம்ம அர்ஜுனும் தண்டசோர் மாமாவும் பசி மயக்கத்தில் இருக்காங்க. அவங்க கத்தி கத்தி தெம்பே இல்லாமல் எனர்ஜி இல்லாமல் படுத்துட்டு இருக்காங்க. அப்போ வந்து என்னன்னாக்கா அர்ஜுன் சொல்கிறாரு, நம்ம திரும்ப கத்தணும், கத்துனாதான் வந்துட்டு கண்டிப்பாக யாராவது ஒருத்தங்கனாவது வருவாங்க, நம்ம இப்படியே உட்காந்துருந்தா இப்படியே இருக்க வேண்டியதான் அப்படின்னு சொன்னோடனே கத்துறதுக்கு என்கிட்ட எனர்ஜி இல்லை, சாப்பிட்டா தான் ஏதாவது பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு தண்டசோர் மாமா போயிட்டு எனக்கு பசிக்குது பேய் மேடம் கொஞ்சம் ஏதாவது எனக்கு கொடுங்க அப்படின்னு சொன்னோடனே உடனே வந்துட்டு லைட்டாக கதவை திறந்து ஒரு சப்பாத்தி, காஞ்ச சப்பாத்தியை வந்துட்டு உள்ளே தள்ளி விட்றாங்க. அதை பார்த்துட்டு உடனே தண்டசோர் மாமா சொல்கிறாரு, என்ன சப்பாத்தி மட்டும் கொடுக்குறீங்க, குருமா இல்லையா அப்படின்னு உடனே வந்துட்டு இரு பிரியாணி உனக்கு வாங்கி தரணுமா, ஒழுங்காக அதை சாப்பிட்டுட்டு கத்தாமல் இருக்கிற வேலையை பாரு, கத்துனீங்கன்னா அவ்வளோதான் அப்படின்னு சொன்னோன்னே அப்போ நம்ம கத்துனப்ப யாரோ வந்திருக்காங்க, அதனால தான் இவங்க பயந்துருக்காங்க, நம்ம திரும்பவும் கத்துவோம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் திரும்ப கத்துவோம் அப்படின்னு சொல்லி அர்ஜுன் சொல்கிறாரு. ஓ அப்படியா, வெளியில் போகணுமா உங்களுக்கு, சரி இருங்க கதவை திறந்து விட்றோம் அப்படின்னு சொல்லிட்டு டக்குன்னு கதவை திறக்கிற கதவை திறந்து ஏதோ மூஞ்சில் எதையோ பூசி அப்படியே கொண்டு போய் பாத்ரூம்குள்ளே உள்ளே விட்டு கதவை சாத்திடுறாரு தமிழும் நமச்சியும். பாத்ரூம்குள்ளே போய் போனோடனே இப்போ வந்துட்டு அங்கே கத்துனாலும் வெளியில் கேட்காது அப்படின்னு சொல்லிட்டு வெளியில் நின்றுட்டுருக்காங்க. உடனே சரி வாடா, எல்லா இடமும் எல்லாத்தையும் பூட்டிட்டாங்க, ரூமு எல்லாத்தையுமே பூட்டிட்டாங்க. நமச்சிக்கிட்ட சொல்கிறாரு, இப்போ வந்துட்டு கம்பெனியில் வேறு போலீஸ் போய் செக் பண்ணியிருக்காங்க, வீட்லேயும் போய் விசாரிச்சிருக்காங்க, என்ன வேறு காணும்னு போலீஸ் வந்துட்டு டவுட் வந்திருக்கும், நம்ம போயிட்டு என்னங்கிறத பார்த்துட்டு வரலாம் வா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கிளம்பிடுறாங்க. இப்போ என்னன்னாக்கா நம்ம தமிழ் வந்துட்டு நேராக அங்கே போகிறாரு, போலீஸ் ஸ்டேஷன் போகிறாரு. போலீஸ் ஸ்டேஷன் போனோன்னே இன்ஸ்பெக்டர் திரும்ப திரும்ப கேட்குறாரு, தமிழ் நீங்கள் ரெண்டு பேரையும் அவங்க ரெண்டு பேரையும் நீங்கள் ஒளிச்சு வச்சுருந்தீங்கன்னா நீங்கள் வந்துட்டு அனுப்பிடுங்க, உங்கள் மேலே எதுவுமே கேஸ் போடாத அளவுக்கு நான் அவங்கள்ட்ட பேசுகிறேன், சும்மா தேவையில்லாமல் நீங்கள் பொய் சொல்ல பொய் சொல்ல உங்கள் மேலே சந்தேகம் அதிகமாகிட்டு வருது எனக்கு, நான் வீட்டுக்கும் போய் தேடணும், வீட்டில் வந்துட்டு ஆள் அனுப்புனா வீட்லேயும் இல்லை, நீங்கள் கம்பெனிக்கும் வரலன்னு உங்கள் தம்பி சொல்கிறாரு, அப்போ நீங்கள் எங்கே தான் போனீங்க அப்படின்னு கேட்குறாரு. உடனே வந்துட்டு இவர் சொல்கிறாரு, சார் நாங்கள் அர்ஜுனை காணும்னு தேடிக்கிட்டு இருக்கோம், டைம் கேட்டிருக்கோம்ல, நாங்கள் ஒப்படைக்கணும்ல, அதுக்கு தான் அர்ஜுனை காணும்னு நாங்களும் தேடிக்கிட்டு இருக்கோம், நாங்கள் வீட்டுக்கும் போகாமல் கம்பெனிக்கும் போகாமல் தேடிக்கிட்டு தான் இருக்கோம் அப்படின்னோடனே, நாங்கள் தேடியே கிடைக்கல, நீங்கள் எங்கே கண்டு தேடுவீங்க, இன்றைக்கி கூட டைம் முடிஞ்சிருச்சு அப்படின்னா, இன்றைக்கி நைட்டு வரைக்கும் டைம் இருக்குது சார், நான் கண்டிப்பாக கண்டுபிடிச்சிட்றேன் அப்படின்னு தமிழ் சொல்கிறாரு. தமிழ் நான் திரும்ப திரும்ப கேட்குறேன், அர்ஜுனை நீங்கள் ஒளிச்சு வச்சுருந்தீங்கன்னா அனுப்பிவிடுங்க அப்படின்னு சொல்கிறாரு. இல்லை சார், நாங்கள் ஏன் சார் ஒளிச்சு வைக்கணும், எனக்கு இப்போ தேவையில்லாத டென்ஷனு, இப்போ என் மேலே சந்தேகப்படுறதுனால தான் நான் தேடிக்கிட்டு அலைஞ்சிட்டு இருக்கேன். அதுவும் இல்லாமல் என் தங்கச்சி வேறு அழுதுட்டுருக்கா, அதுக்காக தான் நான் தேடிக்கிட்டு இருக்கேனே. கண்டிப்பாக நான் வந்துட்டு எப்படியாவது இன்றைக்கி நைட்டுக்குள்ளே கண்டுபிடிச்சிட்றேன் அப்படின்னு சொல்லிட்டு தமிழும் நமச்சியும் போகிறாங்க. ஆனால் இன்ஸ்பெக்டருக்கு கொஞ்சம் டவுட் இருக்குது தமிழ் மேலே. இப்போ அதோட வீட்டுக்கு அங்கே போகிறாங்க. அங்கே அர்ஜுன் இருக்கிற வீட்டுக்கு போகிறாங்க. அங்கே போனோடனே அர்ஜுன் என்ன பண்ணுறாரு, பாத்ரூம்குள்ளே நின்றுக்கிட்டு அந்த பாத்ரூமில் வந்துட்டு சைடில் வந்துட்டு ஜன்னலில் ஒரு கிளாஸ் வச்சுருப்பாங்கள்ல கண்ணாடி, அதை எடுத்து கையில் வச்சுக்கிட்டு, யோ தமிழ் நீ தான் எங்களை அடைச்சி வச்சுருக்கங்கிறது எங்களுக்கு நல்லாவே தெரியும் அப்படின்ட்டு மரியாதையை எங்களை வெளியில் விட்டுரு அப்படின்னு சொன்னோன்னா ஒரு கிளாஸை போட்டு உடைக்கிறாரு. உடச்சோன்னா சவுண்டு கேட்டு உங்கள் சந்து பக்கம் போகிறாங்க. உடனே தமிழ் ஒத்துக்கிறாரு, ஆமாம் நான் தான் அடைச்சி வச்சுருக்கேன், நீ பண்ண வேலைக்கு நான் அப்படி அதனால தான் அடைச்சி வச்சுருக்கேன், நான் என் மேலே பழியை போடணுங்கிறதுக்காக தானே திருட்டுத்தனமாக ஒளிஞ்சிருந்தேன், அதுக்காக தான் நான் அடைச்சி வச்சுட்டு உன்னை வந்துட்டு என் சரஸ்வதி என்ன நான் டார்ச்சர் பண்ணேன், அதுக்காக தான் பண்ணுறேன்னு சொல்லி தமிழ் அவர் குரல்லே பேசுகிறாரு. எனக்கு தெரியும் நீங்கள் தான் அடைச்சி வச்சுருக்கேன்னு அப்படின்னு சொல்லிட்டு, நீ என்னத்துக்கு ஒளிஞ்சிருந்த அப்படின்னோடனே அவர் சொல்கிறாரு, அர்ஜுன் அவர் வாயிலேருந்தே சொல்கிறாரு, உனக்கு டெண்டர் கிடைக்கக்கூடாது அப்படின்ட்டு தான் நான் வந்து போய் வேணும்னே போய் ஒளிஞ்சேன், உனக்கு வந்து உன் மேலே பழியை தூக்கி போடணும், நீ என்னை கடத்தின மாதிரி ஆகணும் அப்படிங்கிறதுக்காக வேண்டி தான் நான் வந்து பிளான் போட்டு ஒளிஞ்சேன். ஆனால் நீ என் பிளானையே கண்டுபிடிச்சி என்னை அடைச்சி வச்சுருக்க. இப்போ கோர்ட்டில் வேறு இப்போ சொத்து கேஸ் நடக்குது, ராகினி வேறு இப்போ உங்கள் பக்கம் பேசிகிட்டு இருக்கா, அவளை எப்படியாவது என் பக்கம் பேச வைக்கிறதுக்காக தான் நான் வந்துட்டு இப்போ அடைச்சி உன் மேலே பழியை தூக்கி போடுறதுக்கு நான் இப்போ பிளான் போட்டேன்னு சொல்லி அர்ஜுன் அவர் வாயிலேருந்தே சொல்கிறாரு. அதை வந்து இவ்வளோ காலம் இத்தனை இவ்வளோ வருஷத்தில் ஒரு நாள் கூட தமிழ் அர்ஜுன் பேசுனதாக ரெக்கார்ட் பண்ணது கிடையாது. இன்றைக்கி தான் ஒரு உருப்படியான வேலை தமிழ் பார்த்துருக்காரு, அதை ரெக்கார்ட் பண்ணிட்டார், வீடியோவாகவே அப்படி எடுத்துட்டார். இப்போ என்னன்னு கேட்டாக்கா, சரி உங்களை வெளியில் அனுப்பிடணும் அவ்வளோதானே, வரோம் இருங்கன்னு சொல்லிட்டு கதவை திறந்து விட்றாரு. கதவை திறந்து விட்டோன்னே டக்குன்னு தமிழை பிடிச்சி தள்ளி விட்டுட்டு ரெண்டு பேரும் வெளியில் ஓடிடுறாங்க. ஓடி போயிட்டு ஒரு ஆட்டோவில் தப்பிச்சு நம்ம தண்டசோறு மாமாவும் விளங்காமல் போன அர்ஜுனும் போகிறாங்க. தமிழும் நமச்சியும் பின்னாடியே துரத்திக்கிட்டு வராங்க பைக்கில். துரத்திக்கிட்டு வந்தவொடனே துரத்திட்டு வராங்க. ஆனால் அதோட அப்படி முடிக்கிறாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இங்கே நம்ம ராகினி, அவங்க அக்கா, அர்ஜுனோட அம்மா எல்லாம் வந்துட்டு இன்ஸ்பெக்டர்கிட்ட நேர்லேயே ஸ்டேஷனில் பேசுகிறதுக்கு வந்துட்டாங்க. வந்து மாற்றி மாற்றி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அப்போ வந்துட்டு அவர் சொல்கிறாரு, உங்கள் புருஷன் கடைசியாக போய் ஒரு ஹோட்டலில் போய் 2 பிரியாணி பொட்டலம் வாங்கியிருக்காரு, யாருக்கு வாங்கினாருனே தெரில, ஒருவேளை அர்ஜுன் இருக்கிற இடம் அவருக்கு தெரிஞ்சிருக்கும், அர்ஜுனுக்காக தான் வாங்கியிருப்பார் சாப்பாடு, உங்கள் வீட்டுக்கார் வந்துட்டு கடைசியாக எங்கே போனார் வந்தார் எல்லாமே நாங்கள் விசாரிச்சிட்டோம் அப்படிங்கிற மாதிரி அவர் சொல்லிக்கிட்டு இருக்காரு. ராகினி சொல்கிறாங்க, எங்கள் அண்ணன் மேலே தான் எனக்கு டவுட்டாக இருக்குது, நான் கம்ப்ளைண்ட் எழுதி கொடுக்குறேன், நீங்கள் அவங்கள அரெஸ்ட் பண்ணி நீங்கள் விசாரித்தா தான் உண்மை வெளியில் வரும்னு ராகினி சொல்கிறாங்க. அவங்க தான் என்றைக்குமே யோசிக்க மாட்டாங்களே. அதுக்கப்புறம் என்னென்னு கேட்டாக்கா பேசிக்கிட்டே இருக்காங்க. பேசிக்கிட்டே இருக்கும்போது திடீர்னு பார்த்தாக்கா அர்ஜுனும் தண்டசோறு மாமாவும் ஸ்டேஷனுக்குள்ளே ஒடியாடுறாங்க. ஒடியாந்தோன்னே அப்படியே ராகினி ஓடி போய் ஐயோ அர்ஜுன் அப்படின்னு கட்டி பிடிச்சி அழுதுட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு இன்ஸ்பெக்டர் கூப்பிட்டு விசாரிக்கிறாரு. என்ன இது கையிலலாம் காயமாக இருக்குது, என்ன ஒரு மாதிரி டல்லாக இருக்கீங்க அப்படின்னோன்னா, 3 நாளாக சாப்பிடாம கிடந்தா அப்படி தான் இருக்கும், எங்களை ஆள் வச்சு அடித்தாங்க போனாங்க அப்படின்னோடனே, நீங்கள் வெளியில் தானே இருந்தீங்க, அர்ஜுன் தானே காணா போயிருந்தார், நீங்கள் எப்படி அர்ஜுன் கூட வரீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஆமாம், நான் அன்றைக்கி சாப்பாடு வீட்டில் யாருமே சாப்பிட்லன்னு சொல்லிட்டு சாப்பாடு வாங்க கடைக்கு போனேன். அந்த நேரம் பார்த்தா திடீர்னு ஒரு வண்டி வந்து நின்றுச்சு, என்னை வந்து கண்ணை கட்டி கூட்டு போயிட்டாங்க. அப்புறம் பார்த்தா அர்ஜுன் பக்கத்தில் கொண்டே என்னை அவர் எங்கள் மாப்பிள்ளை பக்கத்துலேயே கட்டி போட்டு வச்சுருக்காங்க, எங்களை அடி அடின்னு அடித்து சாப்பாடெலாம் கொடுக்காம ரொம்ப டார்ச்சர் பண்ணாங்க அப்படின்னு தண்டசோர் மாமா சொல்லிக்கிட்டு இருக்காரு. அந்த நேரம் பார்த்தா நம்ம தமிழும் நமச்சியும் அங்கே உள்ளே ஓடியாடுறாங்க. பார்த்தீங்களா சார், எங்கள் பிள்ளைய இவங்க தான் கடத்தி வச்சுருந்தாங்கன்னு சொன்னால் நம்பவே இல்லைல்ல, இப்போ பார்த்தீங்களா இவங்களை வந்து துரத்திக்கிட்டே ஓடியாந்துருக்காங்க, பின்னாடியே வராங்க பாருங்க அப்படின்னோடனே இன்ஸ்பெக்டருக்கும் டவுட் ஆகுது, என்னடா இது இவங்க வந்த நேரம் அர்ஜுன் வந்த நேரம் பின்னாடியே தமிழும் வராரு அப்படின்ட்டு. இப்போ வந்துட்டு அர்ஜுன்கிட்ட கேட்குறாரு இன்ஸ்பெக்டர், இந்த மாதிரி வந்துட்டு என்ன அர்ஜுன் என்ன தான் நடந்துச்சு, என்ன நடந்துச்சு, உங்களை யார் கடத்தி வச்சுருந்தது, நீங்கள் உங்களை யார் கட்டி போட்டது, உங்களை யார் அடித்தது அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிட்டு இருக்காரு. இந்த பக்கம் தமிழ்கிட்ட, தமிழ் நீங்கள் எப்படி இங்கே வந்தீங்க, அப்போ என்ன நடந்துச்சு, நான் இவ்வளோ நாள் உங்கள்கிட்ட நான் எத்தனை வாட்டி கேட்டேன், இப்போ நீங்கள் தான் கடத்தியிருந்தீங்களா அப்படின்னு சொல்லி மாற்றி மாற்றி கேட்டுக்கிட்டு இருக்காரு. அப்போ அர்ஜுன்கிட்ட வந்து கேட்குறாரு, உங்களை யார் தமிழ் தான் கடத்தி வச்சுருந்தாரா அப்படின்னா, ராகினி அப்படியே உடனே நான் தான் சொன்னல எங்கள் தமிழ் அவர் மேலே எனக்கு சந்தேகம் இருக்குன்னு, இப்போ தெரிஞ்சுக்கிட்டீங்களா, எங்கள் அண்ணன் தான் கடத்தி வச்சுருக்கான் பாரு, அப்படியே வார்த்தையை உடனே உடனே விட்டுறாங்க ராகினி. ஆனால் தமிழ் அப்படியே நின்றுட்டு இருக்காரு. உடனே வந்து அர்ஜுன்கிட்ட கேட்குறாரு, உங்களை அடைச்சி வச்சிருந்த தமிழ் தான் அடைச்சி வச்சிருந்தாரா கடத்தி வச்சிருந்தாரா அப்படின்னோடனே அர்ஜுன் உடனே இல்லை அப்படிங்கிறாரு. தமிழ் தான் எங்களை காப்பாற்றினாரு, தமிழ் சார் வந்து தான் எங்களை காப்பாற்றினாரு, தமிழும் நமச்சியும் வந்து தான் எங்களை காப்பாற்றினாருன்னு சொல்லி சொல்கிறேன். சொன்னோடனே நான் தமிழ் அப்படியே பார்த்துட்டு நிற்கிறார் அர்ஜுனை. என்னடா நடந்துச்சுன்னு நம்மளுமே ஆச்சரியமாக பார்த்தா, அப்போ ஆட்டோவில் இவங்க தப்பிச்சு ஒடியாடுறாங்களா நம்ம அர்ஜுனும் இவங்க இடையில போய் மறைச்சிட்றாங்க. மறைச்சிட்டு என்ன நேராக ஓடி போய் போலீஸில் போயிட்டு நாங்கள் தான் வந்துட்டு கடத்தணும்னு சொல்ல போறியா, வந்துட்டு ராகினிகிட்ட போயிட்டு நான் தான் கடத்தினேன்னு சொல்ல போறியா, அப்படியே கதவை திறந்து விட்டோன்னா அப்படியே ஆட்டோவில் அப்படியே ஃபாஸ்ட்டாக போகிறேன் அப்படின்னு சொல்லி கேட்டோன்னே ஆமாம் அப்படின்னோன்னா, ஓ ஆமாவா, அப்போ போகிறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவும் பார்த்துட்டு போ மாப்பிள்ள அப்படின்னு சொல்லிட்டு செல்லில் அந்த ரெக்கார்ட் பண்ணதை எடுத்து காட்டுறாரு. அதில் அவர் பேசுனது அப்படியே இருக்குது. உடனே வந்துட்டு நீ போலீஸில் போய் எங்களை சொன்னீனாக்கா இதை தான் அங்கே போட்டு காட்டுவேன் அப்படின்னோடனே, ஆஹா இதை போட்டு காட்டினா ராகினிகிட்ட நம்ம மாட்டிக்குவோமேன்ட்டு அப்படியே அர்ஜுன் என்னன்னா அப்படியே வந்துட்டு அதான் திருடனுக்கு தேள் கொட்டினா வெளியில் சொல்ல முடியும், சொல்லாமல் நிற்கணும்ல, அது மாதிரி கதையாக நிற்கிறாரு. இப்போ போலீஸில் வந்துட்டு தமிழ் சார் தான் எங்களை காப்பாற்றினாரு, எங்களை கடத்துனது யாருன்னே எங்களுக்கு தெரில அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதோட முடிச்சிருக்காங்க. ஆனால் அப்படி சொன்னவர் மாற்றி கூட பேசுவார், நாளைக்கு பாருங்கள் என்ன பேசுவாரோ தெரில, பார்க்கலாம். ஆனால் தமிழ் வந்து உருப்படியான ஒரு வேலை பார்த்தாருன்னா இந்த பேசுனதை ரெக்கார்டிங் பண்ணி வச்சது மட்டும்தான். இப்போ ராகினிகிட்ட போட்டு காட்டணும், அதை போட்டு காட்டணும். உன் புருஷன் பண்ண வேலையை பாரு, உன் புருஷன் மேலே நீ எவ்வளோ நம்பிக்கை வச்சுருக்கேன்னு அந்த போலீஸுக்கு எதுக்கு போய் போட்டு காட்டணும். அதை போட்டு காட்டாமல் விடக்கூடாது, வச்சுக்கிட்டு மிரட்டிக்கிட்டே இருக்கக்கூடாது. ராகினிகிட்ட காட்டிடணும், நம்பினாலும் சரி நம்பாட்டி போனாலும் சரி. அவங்க அர்ஜுன் பேசுனது வீடியோவாகவே இருக்குது, பார்த்துனாலும் நம்புவாங்கல்ல.
பார்க்கலாம். என்ன தான் சொன்னாலும் ராகினிக்கு வந்துட்டு எதுவுமே மூளை இருந்தால் தானே அதை பற்றி யோசிக்கிறதுக்கு. ராகினி அதை பற்றி எதுவுமே நினைக்க மாட்டாங்க. இப்போ அர்ஜுன் வந்தது தான் சந்தோஷம். ஆனால் அர்ஜுன் எவ்வளோ பெரிய கிரிமினலுங்க பின்னாடி தெரியும் போது தான் அவங்களுக்கு தெரிய போகுது. இதோ இன்றைக்கி தமிழும் சரஸ்வதியில் இதுதான் நடந்துச்சு. தமிழ் இதுக்கப்புறம்னாலும் போய் கம்பெனி வேலையை பார்க்கட்டும். தேவையில்லாமல் அர்ஜுனை கட்டி போட்டு வச்சுக்கிட்டு பிரச்சனை பண்ணிக்கிட்டு பயந்து பயந்துக்கிட்டு என்றைக்குமே தெரியாதனமாக இதெல்லாம் இந்த வேலையெல்லாம் எதுக்கு பார்க்கணும்? இப்போ வந்துட்டு நல்ல நேரம் இன்ஸ்பெக்டர் எவ்வளோ மரியாதை வச்சுருந்தார் தமிழ் மேலே. இப்போ இவர் மட்டும் அர்ஜுன் வந்து தமிழ் தான் எங்களை கடத்தி வச்சுருந்தாருன்னு சொன்னால் இவர் மேலே உள்ள நம்பிக்கையும் போயிருக்கும்ல அவருக்கு. கடைசி நேரத்தில் அந்த நேரம் வந்துட்டு டக்குன்னு ஃபோனில் ரெக்கார்ட் பண்ணது ஒரு நல்ல விஷயம். இல்லைன்னா நம்ம அர்ஜுன் இப்போது கதை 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 கதையாக எடுத்து விடுவார். பார்க்கலாம் நாளைக்கு என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம். தமிழும் சரஸ்வதியில் இன்றைக்கி இதுதான் நடந்துச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றிங்க.